Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, துன்பத்தை தாண்டி என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை. அது நடக்குமா நடக்காதா கூட எனக்கு தெரியாது. ஆனால் என்னை மிகவும் காயப்படுத்துகிறீர்கள் அப்பா என்று ஒவ்வொரு முறையும் என்னிடம் வந்து நீ கேட்கும் பொழுது நான் மனதால் எவ்வளவு வாடுகிறேன் என்பது உனக்கு தெரியாது. நீ ஏதேதோ பேசி விடுவாய் என்னை, ஆனால் நான் எவ்வளவு மனம் உடைந்து அதை கேட்பேன் என்று தெரியுமா? நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகள் எல்லாம் நீ உன் பிறவியில் செய்த கர்ம வினைதான். ஆனால் அது உனக்கு தெரியாது. ஆனால் அதை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய கர்ம வினை குறைய வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் வாழ்க்கையில் சில நிகழ்வுகளை நீ சந்தித்துதான் ஆக வேண்டும். அதை நான் பெரிய அளவில் சந்திக்காமல் சிறிய அளவில் நான் உனக்கு மாற்றித் தருகிறேன். பெரியதாக தந்தால் உன்னால் தாங்க முடியாது. அதன் கவலைகளை சிறிதாக தருகிறேன், ஆனால் சந்தோஷங்களை குறைத்து தர மாட்டேன். அள்ளி அள்ளி தருவேன். இந்த சாயப்பாவை நீ ஒவ்வொரு முறையும் நீ நாடி வரும் பொழுது உன்னுடன் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். வாழ்க்கையில் நீ நினைத்த சந்தோஷத்தால் மலர்வாய். உன் வாழ்க்கையில் புது புது அத்தியாயங்கள் துவங்கும். அதன் மூலமாக உன் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்பதை நான் சொல்லி நீ தெரிந்து கொள்ளாமல் நீயாகவே தெரிந்து கொள். அதுவும் சீக்கிரத்தில் நான் உன் கண்ணுக்கு பல விஷயங்களை சீக்கிரத்தில் காட்டுகிறேன். பொறுமையாக இருந்து வேடிக்கை பார், எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.